கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, தவக்காலம் இரண்டாவது ஞாயிறில் அடியெடுத்து வைத்து ஆண்டவரது வார்த்தைகளை சிந்திக்க நமக்கு உதவி செய்த இறைவனுக்கும் அன்னை கன்னிமரியாளுக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த இறைவார்த்தையின்படி முடிந்தவரை இந்த தவக்காலத்தில் வாழ்வதற்கான ஆற்றலையும் அருளையும் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இயேசுவின் தோற்ற மாற்றம் என்று இன்று நாம் பார்க்கிறோம். இதனுடைய பின்னணி, இது சொல்லுகின்ற செய்தி, நாமும் என்ன எப்படி வாழ முடியும் என்பதை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். இயேசுவின் எருசலேம் நோக்கிய பயணத்தில் நடந்த ஒரு நிகழ்வு இது. எருசலேம் நோக்கி அவர் செல்வது பாடுகள் பட்டு மரித்து உயிர்க்க வேண்டும் என்ற அந்த நோக்கோடு செல்லுகின்ற பயணம். இந்த பயணத்தில் இயேசு இந்த தோற்ற மாற்றம் வழியாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். அதை எழுதிய லூக்கா தன்னுடைய சீடர்களுக்கும் அவரது வாசகர்களுக்கும் நமக்கும் ஒரு செய்தியை தருகிறார். என்ன பாடம், என்ன செய்தி அது? நற்செய்தியை சற்று விரிவாக பார்ப்போம். தோற்ற மாற்றம் இரண்டு குறிக்கோள்களை கொண்டது, இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறது. ஒன்று, குரல் ஒன்று பேசுகிறது, மற்றொன்று அந்த குரல் இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லுகிறது. ஒன்றொன்றாக பார்ப்போம். முதல் குறிக்கோள், முதல் கருத்து, வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் சொன்ன செய்தி இதுதான்: இவரே என் அன்பார்ந்த மகன், இறை மகன். முதல் செய்தி. நான் தேர்ந்து கொண்டிருப்பவர், ஏனென்றால் இவர் கீழ்ப்படிதல் உள்ளவர். ஆகவே இவர் கீழ்ப்படிதலோடு வாழக்கூடியவர். ஆபிரகாம் மற்றவர்களைப் போல இவரும் அந்த வழியில் வருகின்ற கீழ்ப்படிதல் உள்ள நான் தேர்ந்து கொண்டவர். இவருக்கு செவிசாயுங்கள், அதாவது அவரது விழுமியங்களுக்கு அவர் சொல்லித் தருகின்ற பாடத்திற்கு ஏற்றபடி வாழுங்கள் என்று சொன்ன முதல் செய்தி. இரண்டாவது பகுதி அதிலேயே நீங்களும் அவரை போல் வாழுங்கள் என்று அவர் அவர் அறைகூவல் விடுகின்ற அந்த இறுதி பகுதி.
அவர் சொல் அவருக்கு செவி சாயுங்கள் என்றது. இந்த இரண்டும் தான் இறைமகன் கீழ்ப்படிதல் உள்ளவர் என்ற முதல் செய்தியும், அவருக்கு கீழ்ப்படியுங்கள், வாழுங்கள், மகிழ்வோடும் நிறைவோடும் இருப்பீர்கள் என்ற அந்த அறைகூவலையும் நமக்கு விடுகிறார். ஆகவே இமிட்டேட் ஜீசஸ், ஃபாலோ ஜீசஸ் என்ற அந்த சூத்திரத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். சற்று விரிவாக பார்ப்போம். உருமாற்ற நிகழ்வில் மோசே, எலியா இருந்ததாக நாம் பார்த்தோம். ஏன் இவர்கள் இருவரும் அங்கு வர வேண்டும்? மோசே திருச்சட்டம் தந்தவர், அந்த திருச்சட்டத்தின் படி வாழ்ந்தவர். அவருக்கு பல சூழல் இருந்தது அந்த திருச்சட்டத்திற்கு எதிராக செல்வதற்கு. ஆனால் அவர் அந்த திருச்சட்டத்தையே மையமாக வைத்து பற்றுறுதியோடு வாழ்ந்தவர். ஆகவே அந்த திருச்சட்டம் கொடுத்தது மட்டுமல்ல, அதன்படி வாழ்ந்தவரும் அவர். இரண்டாவது எலியா இறைவாக்குரைப்பவர். இறைவாக்கினர்களுக்கெல்லாம் பெரிய இறைவாக்கினர் என்று போற்றப்படுகின்ற மிக பெரியவர். இறை திருவுளத்தை தனதாக மாற்றி வாழ்ந்தவர். ஆகவே இரண்டு பெரிய கதாபாத்திரங்கள் அங்கே இருப்பதை நாம் காணுகிறோம். இந்த இருவர்கள் யார் என்பது யூதர்களுக்கு தெரியுமா, தெரியாதா? யூதர்களுக்கு இந்த இரண்டு பெரியவர்களை பற்றி நன்றாக தெரியும். அவர்கள் யார், அவர்கள் எப்படி செயல்படுவார்கள், அவர்களது சிந்தனை என்ன, அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பெல்லாம் யூதர்களுக்கு நன்கு புரியும். மோசே என்றால் உடனே தெரியும், எலியா என்றால் உடனே அவர்களுக்கு தெரியும். ஆகவே எல்லா யூதர்களுக்கும் இவர்கள் அறிமுகமானவர்கள், மிகவும் பழக்கமானவர்கள். இவர்கள் இயேசுவோடு பேசிக்கொண்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். எதற்காக என்ன பேசியிருப்பார்கள்? இதைத்தான் பேசினார்கள் என்று லூக்கா பதிவு செய்கிறார். திருச்சட்டத்தையும் திருச்சட்டத்தின்படி நீங்கள் கீழ்ப்படிந்து வாழுங்கள், இது இறை திட்டத்தை நிறைவேற்றுவதாகும், இதைத்தான் இறைவாக்குகள் எல்லாம் சொல்லுகிறது என்று அவர்கள் இயேசுவோடு பேசியிருக்க வேண்டும், உற்சாகப்படுத்தி இருக்க வேண்டும், ஊக்கப்படுத்தி இருக்க வேண்டும். பாதி வழி வந்துவிட்டீர்கள், ஏளனம், அவமானம், இன்னும் உங்களை மாற்றி விடுவதற்காக யூத தலைவர்கள் செய்கின்ற அட்டகாசங்கள், இவைகளெல்லாம் நீங்கள் தாண்டி வந்திருக்கிறீர்கள். இன்னும் எருசலேம் வரை நீங்கள் செல்ல வேண்டியது இருக்கிறது. திருச்சட்டத்தையும் கீழ்ப்படிதலையும் இறைவாக்குகளையும் பாடங்களையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு நீங்கள் வாழ வேண்டும். சோர்ந்து போய்விடாதீர்கள், வீழ்ந்து விடாதீர்கள், தடுமாறி போய் விடாதீர்கள், தத்தளித்து விடாதீர்கள் என்று அவர்கள் அவருக்கு ஊக்கம் தந்திருக்க வேண்டும், உற்சாகம் தந்திருக்க வேண்டும். இதுதான் அவர்கள் நடந்ததாக நாம் பார்க்கிறோம். எருசலேமில் நடக்க வேண்டியவைகளை பற்றி அவர்கள் பேசினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இதை இலைமறைக்காயாய் அரை தூக்கத்தில் இருந்த சீடர்கள் கேட்கிறார்கள். இந்த மூன்று மூன்று சீடர்களும் அதை பார்க்கிறார்கள்.
இங்குதான் என்னுடைய கருத்தை வலியுறுத்தி சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். தெளிவு தருகின்ற நிகழ்வு. அதுவரை அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் இருந்திருக்கலாம். அன்று அவர்களுக்கு அது புரியாமல் இருந்திருக்கலாம். இவர்கள் வந்தது, பேசியது என்ன என்பது அறத்தூக்கத்தில் அவர்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இதை உயிர்ப்பின் ஒளியிலே அவர்கள் பார்த்த பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமிலே மரித்து உயிர்த்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பொழுது, அதன் பிறகு நடந்தவைகளை பின்புறமாக அசை போட்டு பார்த்த பொழுது அவர்களுக்கு இந்த நிகழ்வு மிக தெளிவான ஒன்றை சொன்னது. இவர் இறைமகன், கீழ்ப்படிதல் உள்ளவர், இவர் படி இவர் சொன்னபடி வாழ வேண்டும் என்ற தெளிவு அவர்களுக்கு பிறந்தது. அந்த நிகழ்வில் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதை உயிர்ப்பின் ஒளியிலே அவர்கள் பார்த்த பொழுது அவர்களுக்கு அது புரிந்தது. அதைத்தான் நான் முன்னுரையிலே சொன்னேன். பல நேரங்களிலே பல நிகழ்வுகள் நமக்கு புரிவதில்லை. ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் அப்படி நடக்கிறது என்று ஒருவேளை நாம் அங்கலாய்க்கலாம். ஒருவேளை ஆண்டவரிடம் குறை கூட சொல்லலாம், அல்லது அவரிடம் குற்றம் காணலாம். ஆனால் ஆண்டவருடைய செயல்பாடுகள் வித்தியாசமானவை. ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை அசை போட்ட பிற்பாடு தான் எனக்கும் அது என்ன என்பது புரிந்தது. என்னுடைய வாழ்வில் நடந்ததை சொல்லுகிறேன். புதிதாக குருப்பட்டம் வாங்கிய பிற்பாடு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து தஞ்சைக்கு நான் வேறொரு இடத்திற்கு திருப்பலி ஆற்ற சென்னையிலிருந்து சென்றேன். அன்று சனிக்கிழமை. அப்பொழுதெல்லாம் தெரியும், நான் சொல்வது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்பொழுதெல்லாம் திருவள்ளுவர் டிடிசி பஸ்ஸை தவிர வேறு பெரிய வண்டிகள் எதுவும் வெகு தூரம் செல்வதில்லை. ஆகவே தஞ்சாவூருக்கு செல்லக்கூடிய வண்டியில் ஏறுவதற்காக எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை இருந்த அரை மணி நேரத்திற்கு இருந்த ஒவ்வொரு பஸ்ஸாக கேட்டு கேட்டு பார்த்தேன். எந்த ஓட்டுநரும் அல்லது நடத்துனரும் ஏற்றுக்கொள்ள, என்னை எடுத்து வண்டியில் ஏற்றிக்கொள்ள தயாராக இல்லை. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன் ஒரு வண்டியிடம். அதை விட்டால் அடுத்தது இன்னும் ஒரு வண்டி தான் இருக்கிறது. அதில் நான் போனால் தான் அங்கு சென்று திருப்பலி நிகழ்த்த முடியும். ஆகவே அந்த கண்டக்டரிடம், நடத்துனரிடம் எவ்வளவோ கெஞ்சினேன். நான் ஒரு சாமியார்னு சொல்லி பார்த்தேன். ஒரு ஃபாதர், நான் நாளைக்கு அவசியம் போகணும், ஒரே ஒரு சீட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் சீட்டு இல்லை சார், வண்டி ஃபுல் அப்படின்ட்டார். கூச்சத்தோடும் சற்று வெட்கத்தோடும் மீண்டும் மீண்டும் அவரிடம் கேட்டேன். அவர், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா, படித்தவர் தானே, ஃபாதருங்கிறீங்க, தெரியாதா நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலையா உங்களுக்கு அப்படின்னார். ஒருவேளை அவர் பணம் காசு வாங்கக்கூடியவராக இருப்பாரோ என்று நினைத்து, சார் வேணாலும் டிக்கெட்டுக்கு மேலே காசு போட்டு தரேன் சார், நான் அவசியம் போகணும் அப்படின்னு. அவருக்கு இன்னும் கோபம் வந்தது, ஏற்றவே இல்லை. அடுத்தது இன்னும் ஒரு வண்டி தான் இருந்துச்சு. அந்த வண்டியும் போய்விட்டது. அடுத்த ஒரு இருபது நிமிடத்தில் அடுத்த வண்டி வந்தது, திருவள்ளுவர் டிடிசி. அதில் ஏறினேன். அதில் ஏறுவதற்காக முயற்சி செய்தேன். கூட்டம் அலமோதியது.
அந்த கண்டக்டரிடம் திருப்பி இதே பல்லவியை தான் பாடுகிறேன், ஃபாதர் நாளைக்கு போகணும், கொஞ்சம் தயவு செஞ்சு ஏற்றிங்க, வேணாலும் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், டிக்கெட்டுக்கு மேலே ஏதாவது காசு எதிர்பார்த்தாலும் நான் தரேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அவர் வேண்டா வெறுப்பா, நில்லுங்க சார், போகிறப்ப இடம் இருந்தால் ஏற்றிக்கிறேன் அப்படின்னார். போகிறப்ப பார்க்கலான்னார். நிறைய பேரை ஏற்றுறார், ஆனால் என்னை ஏற்றலை. கடைசி நேரத்தில் என்னை வாங்க அப்படின்னார். சரி என்று போனேன். ரொம்ப சந்தோஷம், அப்பா கடைசி வண்டியில் அது இடம் கிடைச்சேன்னு. இது யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அர்த்த என்னுடைய நோக்கம் அல்ல, அல்லது சொல்லுவதனால் சந்தோஷப்படுகிறேன் என்பதும் என்னுடைய நோக்கம் அல்ல. நான் சென்றேன். எனக்கு முன்னாடி சென்ற வண்டி, அப்போல்லாம் ரோடு உங்களுக்கு தெரியும், இப்போல்லாம் நல்ல சமதளமாக நான்கு சாலையாக மாற்றிட்டாங்க, காசு வாங்குறாங்க. அப்போல்லாம் சின்ன ரோடு தான், மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கும். செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஏறி இறங்குகின்ற பொழுது, இறங்குகின்ற இடத்துல ஒரு ரோடு ரோலர் ரோட்டோரமாக நின்றிருக்கிறது. எதிரே வந்த வண்டியினுடைய வெளிச்சமும் இந்த எனக்கு முன்னாடி சென்ற அந்த வண்டியினுடைய வெளிச்சமும் தெரிந்ததோ இல்லையோ, டிரைவர் நேராக போய் நின்று கொண்டிருந்த அந்த ரோடு ரோலரிடம் போய் வண்டியை விட்டார். யாருக்கும் அடி சாவு இல்லை, ஆனால் எல்லோருக்கும் பலத்த அடி. பின்னாடி வந்து எங்கள் வண்டியில் ஒரு சிலர் ஏற்றுறேன்னாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், நமக்கு முன்னாடி இந்த டிரைவர் இந்த நடத்துனர் தானே நமக்கு கெஞ்சினோம், அவனு சொல்கிறது புரியுதா புரியலையா சாமியாருங்கிறீங்க என்றெல்லாம் என்னை ஏசினாரே, திட்டினாரே. ஆனால் அந்த வண்டியில் எனக்கு இடம் இல்லைன்னாரு. எனக்கு அப்புறம் நிறைய பேர் ஏற்றினாரே, ஏன் என்னை மட்டும் ஏற்றவில்லை என்று நான் யோசித்து பார்த்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒன்றும் புரியல. பிறகு வந்தவங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு அடிப்பட்டவங்களை மட்டும் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. பிறகு நான் அதை பற்றி யோசித்து பார்த்தேன். ஆண்டவர் எனக்கு மட்டும் உதவி செய்தார் என்று நான் பெருமை கொள்ளவில்லை. ஏதோ ஒன்று ஆண்டவரிடம் அந்த நேரத்தில் இருந்திருக்கிறது. பிறகுதான் அதை நன்கு அலசி பார்த்த பொழுதுதான் இந்த முடிவுக்கு வந்தேன். இதிலிருந்து ஆண்டவன் ஏதோ ஒன்றை என்னிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நீ ஒரு சாமியார், இந்த ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றுகிறேன், அதற்காக நீ ரெட்டிப்பு வேகத்திலே, ரெட்டிப்பு ஆர்வத்தோடு, ரெட்டிப்பு ஆற்றலோடு நீ எனக்காக பணிபுரிய வேண்டும். அதற்காகத்தான் நான் உன்னை இந்த விபத்திலிருந்து கா இந்த விபத்திலிருந்து உன்னை காத்திருக்கிறேன் என்று சொன்னதைப் போல மனதில் பட்டது. ரெட்டிப்பு வேகத்திலே, ரெட்டிப்பு ஆற்றலோடு, ரெட்டிப்பு இதோடு நீ உழைக்க வேண்டும், எனக்காக பணிபுரிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதனால்தான் உன்னை இந்த விபத்திலிருந்து நான் காப்பாற்றினேன் என்று சொன்னதைப் போல என் மனதில் பட்டது. ஆகவே அன்றிலிருந்து இன்று வரை எல்லா என்ன செய்ய முடியுமோ, எவ்வளவு வேகமாக எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ, யார் மனதையும் புண்படுத்தாமல் செய்ய வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கிறேன். என்னை பற்றி ஒரு சுய விளம்பரத்திற்காக இதை நான் சொல்லவில்லை.
நிகழ்வுகள் பல நேரங்களிலே பல செய்திகளை நமக்கு தருகின்றன. புரிந்து கொள்வதற்கான மனதும் புரிந்து கொள்வதற்கான சூழலும் நமக்கு இருந்தால் எல்லாம் நமக்கு தெளிவாக தெரியும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. அந்த சீடர்களுக்கு அப்பொழுது அது புரியவில்லை. ஆனால் உயிர்ப்பின் ஒளியிலே அவர்கள் யோசித்து பார்த்தார்கள். ஆகவேதான் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். அந்த உயிர்ப்பின் ஒளியிலே இருந்த அவர்கள் இந்த நிகழ்வை அசை போட்டார்கள், திரும்பி பார்த்தார்கள், ஒளி பெற்றார்கள், மாபெரும் சக்தியாக மாறினார்கள். இதைத்தான் பேதுரு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே நாம் பார்க்கிறோம். ஒன்று ஆறு பதினாறிலே பேதுரு இவ்வாறு சொல்லுகிறார் இந்த நிகழ்வை பற்றி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்த போது சூழ்ச்சியாக புனைந்த கதைகள் கதைகளை ஆதாரமாக கொண்டு பேசவில்லை. நாங்கள் சும்மா கதை புருடா விடலை. பிறகு அவரது மாண்பை நேரில் கண்டவர்கள் நாங்கள். நாங்கள் அவரது மாண்பை நேரில் கண்டவர்கள். ஆகவே பார்த்தார்கள், இயேசுவை அறிந்து கொண்டார்கள். அந்த நிகழ்வை பிறகு புரட்டி பார்த்த பொழுது மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ்ந்தார்கள். இதைத்தான் யோவான் தன்னுடைய முதல் திருமுகத்திலே சொல்லுவார், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் அறிவிக்காமல் எங்களால் இருக்க முடியாது. திருத்தூதர் பணிகளிலும் இதே வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். சங்கத்திற்கு முன்பாக அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் அறிவிக்காமல் தொட்டு உணர்ந்ததையும் அறிவிக்காமல் எங்களால் இறக்க இருக்க முடியாது. ஆகவே நிகழ்வுகள் நம்மிடம் பேசுகின்றன. இந்த தோற்ற மாற்றம் அவர்களை மாற்றி இருக்கிறது. அவர்களையும் இதே இயேசுவைப் போல பாடுகள் பட்டு மரித்து உயிர்த்து நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்ததை பார்க்கிறோம். நானும் அதைத்தான் என்னுடைய நிகழ்வுகளில் சொன்னேன். இதை கேட்டதனால் நான் இனி என்ன நடந்தாலும் சரி ஆண்டவருக்காக ஓடி உழைக்க வேண்டும். ஆண்டவருக்காக எதை செய்ய முடியுமோ அதை இருக்கின்ற வரை, ஆண்டவர் தருகின்ற உடல் சுகம் இருக்கின்ற வரை செய்வோம் என்ற துணிவோடு இன்றும் நான் செய்கிறேன். ஆண்டவர் நம்மை மாற்றக்கூடியவர், நிகழ்வுகள் வழியாக நம்மோடு பேசக்கூடியவர், நம் வாழ்க்கையில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளில் நம்மால் வாழ முடியும் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்ற அருமையான தெய்வம் நம்முடைய கடவுள். ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய மாட்சி, அவரது புகழ், அவர் சொல்லித்தந்த அந்த பாடம், இவைகளெல்லாம் அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இப்பொழுது இரண்டாவது பகுதிக்கு செல்லுகிறோம். இந்த நிகழ்வின் இரண்டாவது குறிக்கோள் இயேசுவினுடைய பாடுகள், உயிர்ப்பு, அதை சார்ந்த மாட்சி, இவைகளை வாழ வேண்டும், இவைகளை வெளிப்படுத்த வேண்டும், அவைகளை வாழ வேண்டும். இதிலே மாட்சி இருக்கிறது. அந்த மாட்சியை கண்டு உணர வேண்டுமானால் பற்றுறுதி வேண்டும். பற்றுறுதி வேண்டுமானால் சீடனாக மாற வேண்டும். சீடனாக மாறினால் சிக்கன ஆண்டவரை பிடித்து கொண்டு வாழ வேண்டும், சான்று பகர வேண்டும். இதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிறது. இதைத்தான் உயிர்ப்பின் ஒளியிலே கண்டுபிடித்த அந்த சீடர்களும் கண்டு கொண்டார்கள். இதைத்தான் நாமும் உயிர்த்த ஆண்டவரை நம்மோடு வந்திருக்கின்ற நற்கருணையிலே நம்மோடு இருக்கின்ற அந்த ஆண்டவரை புரிந்திருக்கிறோம். வாழ வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறார். ஆகவே என்ன நேர்ந்தாலும் இறை திருவுளத்தை, the will of God, நிறைவேற்ற வேண்டும் என்ற மனப்பக்குவத்தை சீடர்களுக்கு தந்தது. இந்த தோற்ற மாற்றம் அவர்களுக்கு இந்த உறுதியை தந்தது, நமக்கும் தருகிறது. இயேசுவுக்கு நடந்தது, அதாவது இயேசுவுக்கு நடந்த பாடுகள் அவருடைய சீடர்களுக்கும் நடக்கும். What happens to Jesus will happen to his disciples. அவருக்கு நடந்தது நமக்கும் நடக்கும். அந்த மாட்சி மரித்து உயிர்த்து அவருடைய விழுமியங்களின்படி வாழ்ந்தால் நமக்கும் கிடைக்கும் என்ற செய்தியை நாம் அறிகிறோம். வாழ முடியும், வாழ வேண்டும். திருமணத்தில் இணைந்த ஒரு தெரிந்த தம்பதியர், அவங்க வீட்டுக்கு போனேன். என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க நீங்கள் கல்யாணம் ஆகி மூணு மாதத்தில் தனியாக வீடு பிடிச்சி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் அட்ரஸ் கேட்டு வந்தேன் அப்படின்னு. ஆமாம் ஃபாதர், வந்திருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம் என்று சொன்னார்கள். ஆனால் இல்லை, அந்த பையனை தான் எனக்கு நல்லா தெரியும். அந்த பையன்கிட்ட கேட்டேன் தனியாக, என்னய்யா அப்படி கிளம்பி வந்துட்டீங்க, ஒரே பையன், அப்பா அம்மா தனியாக இருக்காங்களேன்னு. வாழ வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்கிறது ஃபாதர், அப்பா அம்மா கூட. ஆனால் என்னுடைய மனைவி பிடிவாதமாக தனி குடித்தனம் வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் பொறுமையாக பேசிவிட்டு வந்திருக்கிறேன் ஃபாதர். ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அவளை நான் அவளோடு இருந்து பொறுமையாக வாழ முடியும், வாழ வேண்டும், பெற்றோரோடு இணைய வேண்டும் என்பதற்காக இந்த துன்பத்தை, இந்த ஆரம்ப காலகட்ட துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அப்பா அம்மாவுக்காக, இந்த குடும்பம் என்னுடைய நலனுக்காக, இந்த கூட்டு உறவு குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக நான் எந்த துன்பத்தையும் இனிஷியல் ப்ராப்ளம்ஸ் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் ஃபாதர். இன்னொரு நான் ரெண்டு வருஷம் ஆனால் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்வோம். இப்பொழுது புரிந்து கொள்வதற்குத்தான் தடுமாறுகிறோம். ஆகவே விட்டு பிடித்து பிறகு சிறப்பாக வாழ முடியும் என்று நம்புகிறேன் என்று சொன்னான். அதுதான் நிகழ்வு. இதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். வாழ முடியும், வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டு வாக்கியங்களை படித்து முடிக்கிறேன். வாழ வேண்டும். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நல்ல பாடங்களை சொல்லித் தருகின்றன. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் ஆறாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்களை படிக்கிறேன். ஒன்று மட்டும் படிக்கிறேன். ஆறு நான்கு. அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகிய எல்லாவற்றையும் மிகுந்த மன உறுதியோடு தாங்கிக் கொள்கிறோம். இதுதான் வாழ்க்கை. இதைத்தான் புனித பவுலடியார் சொல்லுகிறார். பிறகு என்னென்ன நடந்ததுங்கிறத பட்டியலிடுகிறார். அஞ்சும் ஏழும் அதுதான்.
Initial problems are there. ஆரம்ப கால கட்ட சூழ்நிலைகள், தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அதை தாண்டி வர ஆண்டவரிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். இப்படி இவைகளை கடந்து வாழ்ந்தால் இறைவன் என்ன தருகிறார் என்பதையும் படித்து முடிக்கிறேன். அதே கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் நான்காவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டில் இவ்வாறு நாம் பார்க்கிறோம். இயேசுவின் வாழ்வுக்குரிய வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போது இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது. இதுதான் வாழ்க்கை. சண்டை போட்டு பிரிவதும் ஓடுவதும் நிகழ்வுகளை புரிந்து கொள்ள மறுப்பதும் வாழ்வல்ல. புரிந்து கொள்ள ஆசைப்படுவோம். ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும். இல்லறம், துறவரம், தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் ஒரு முறை தான் வாழப்போகிறோம். கருவறை டு கல்லறை ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்வு கிடைக்காது. அருமையான வாழ்வு, ரம்மியமான வாழ்வு, நிகழ்ச்சிகள், நண்பர்கள், உறவினர்கள் வழியாக இறைவன் பேசுகின்ற வாழ்வு. அதை புரிந்து கொள்ளுவோம், ஏற்று வாழ்வோம். இனிஷியல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கடந்து வருகின்ற யதார்த்தமான துன்பங்களை எல்லாம், வேதனைகளை எல்லாம் தாண்டி இறுதியாக ஆண்டவர் தரக்கூடிய மாட்சி, அருள், ஆசீருக்காக தொடர்ந்து பயணிப்போம். பயணித்த அன்பு அன்னை வேளாங்கண்ணி தாயோடு சேர்ந்து நாமும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.